இந்த செடியோட பேர் தான் விஷ்ணு கிரந்தி, விஷ்ணு கரந்தை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நம்ம காட்டில் பரவலாக நிறைய இடத்துல அப்படியே வந்து மண்ணோட மண்ணாக பரவி வளர்கிற மாதிரி வளரும். இதே மாதிரி பெரிய லெவலில் கொஞ்சம் பெரிய பூக்களாகவும் இலைகளும் பெருசாக அழகு செடிகள் வந்து நர்சரியில் சேல்ஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து இது சின்ன செடி. இதில் வந்து அவ்வளோ மருத்துவ பயன்கள் இருக்குங்க. இதில் வெள்ளை கலரும் இருக்கும், ப்ளூ கலர் பூவும் இருக்கும். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் பறித்து எடுத்துட்டேன். கைப்பிடி அளவுன்னு சொல்ல முடியாது, ஒரு 2-3 செடி பறித்து எடுத்துட்டேன். இதில் வந்து கஷாயம் தான் ரெடி பண்ண போகிறேன். தீராத காய்ச்சலையும் தீர்க்கக்கூடிய தன்மை இதில் அதிகமாக இருக்குது. ஒரு 10 மிளகு போல் போட்டு நல்லா திப்பி திப்பியாக வந்து உடச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அந்த 1 லிட்டர் தண்ணியில் வந்து கழுவி வச்சுருக்க விஷ்ணு கிரந்தியோட இலைகள் அந்த வேரோடையே போட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம தட்டி வச்சுருக்கிற மிளகையும் போட்டாச்சு. இது நல்லா கொதிக்க வச்சு இது பாதி அளவுக்கு வந்து குறையிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கணும். கொதிக்க வச்சுட்டு 3 வேளையும் ஒரு ஒரு டம்ளர் கொடுத்தா போதும். இந்த டம்ளர் பெருசாக இருக்குது, நீங்கள் கொடுக்குறது சின்ன டம்ளர் கொடுத்தீங்க அப்படின்னா தீராத காய்ச்சலை கூட தீர்க்க வைக்கிற தன்மை அதிகம்.